GT Holidays, South India's #1 travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்,
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.
திமுகவே அர்ஜுன் ரெட்டி போய் காம்ப்ரமைஸ் ஆகுது. யோ இங்கேயே வந்துரு, எங்க திமுக வந்து உனக்கு என்ன வேணும்?
திமுக சைடே வந்து
எம்பி தானே தர்றோம். ஒருத்தர் ரிசைன் பண்ணிட்டு உனக்கு எம்பி ஆகிறோம்யா.
இல்ல, திமுக கேக்குது ஐயா அது மாதிரி
சரண்டர் ஆகுது சார். திமுக எதை எதிர்த்து பழகி வரலாறே இல்லை. திமுக பலவீனமா போயிட்டு இருக்கு. எப்படி பலவீனமா போயிட்டு இருக்குன்னா மக்கள்கிட்ட அதிருப்தி. 4 படத்துல நடிச்சா துணை முதலமைச்சரா? என் தலைவர் திருமா 40 வருஷம் தலித் அரசியல் பண்றாரு.
அரசியல் இருக்காரு.
195 நாடுகள்ல 500 முறை கூட்டம் போட்டிருக்காரு. இதான் தகுதி வருதானா உதயநிதிக்கு? திருமாவே சொன்னாலும் இனிமே சிறுத்தை ஓட்டு போட மாட்டான். யாருக்கு? திமுக.
திமுக
அவருக்கு என்னன்னா இருதலை கொல்லி எறும்பு. அர்ஜுன் ரெட்டியும் அடக்க வேணும், திமுகவும் மீசையும் வேணும், கூட வேணும்.
வேணும் வேணும், கூழு வேணும்.
எடப்பாடியும் சிறுத்தையும் சந்திப்பதற்கு ஒரு ஏற்பாடு அர்ஜுன் ரெட்டி பண்றாரு. இதெல்லாம் நடந்த ரகசியங்கள். நீங்க கூட்டணி இல்லை, கூட்டணி இல்லை, ஏன் பதறாரு விஜய்? கூட்டணி இல்லை தானே, அப்படியே பதற. ஒரு படத்துக்கு 150 கோடி, 10 படம் மொத்தமா கிடைக்குதா? வாங்கிக்க வாங்கிக்க. இப்ப மக்கள் சேவைக்கே இவங்கெல்லாம் வர்றதில்லை சார். மக்கள் எல்லாம் வசூல் வசூல் ராஜா MBBS தான்.
விஜய் அதுக்கு தான் வர்றாரு.
1000 ரூபா பொருள் 100 ரூபாய், 100 ரூபா பொருள் 5 ரூபாய். ஆமாங்க, உங்கள் கிங் டிவி 200 கோடி பார்வையாளர்களை கடந்து பயணிப்பதால் யூடியூப் ஷாப்பிங் அனுபவத்தை கொடுத்திருக்கிறது. ஃப்ளிப்கார்ட் மிந்த்ராவில் 90% ஆஃபர், 70% ஆஃபர், 60% ஆஃபர்னு நம்ம கிங் டிவி வியூவர்ஸ்க்கு அள்ளி தராங்க. இதில் டேக் ப்ராடக்ட்டுங்கிற இடத்த கிளிக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்ச ப்ராடக்டை இன்றே ஆர்டர் செய்து இந்த சந்தோஷத்தை கொண்டாடுங்கள்.
கிங் டிவி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு தமிழா பாண்டியன் அவர்கள். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஐயா, வருகிற 6ஆம் தேதி பாத்தீங்கன்னா விஜய் அவர்கள் நூல் வெளியிடுறாரு. திரு சந்துரு அவர்கள், நீதியரசர் சந்துரு அவர்கள் பெற்றுக்கொண்டாரு. இதுல வந்து விடுதலை சிறுத்தை கட்சியின் தலைவர் திருமா அவர்கள் கலந்து கொள்ளல. இது பெரிய பேசும் பொருளா போயிட்டு இருக்கு. ஆதவ் அர்ஜுனாவுடைய அந்த இன்விடேஷன்ல பாத்தீங்கன்னா விசிகாங்கிற பேரே இல்லையா, என்ன காரணம்? இது எப்படியா பாக்குறீங்க?
இப்போ ஆதவ் அர்ஜுன் ரெட்டியினுடைய இலக்கு என்னன்னா, லாட்ரி வியாபாரம் வருடத்துக்கு 20,000 கோடி ரூபாய்.
வருஷத்துக்கு
தமிழ்நாட்டில் வருட வியாபாரம் 20,000 கோடி. ஜெயலலிதா அதிகாரத்துக்கு வந்த 2000 ஆண்டு காலத்தில் நீங்கள் லாட்டரியை முற்று முடிதாக அந்த அம்மா ஒழிச்சிருச்சு. அப்போ ஏன் அந்த அம்மா ஏன் ஒழிக்குதுன்னு கேட்டிங்கன்னா, லாட்டரி தொழிலில் மொத்த தமிழ்நாடு குத்தகையை மார்டினா KS சேகரா இந்த போட்டி வந்துடுது.
பல பேரு ஓ
அப்போ சேகர் என்ன சொல்றாரு, KS Sekar என்ன சொல்றாருன்னா, டெய்லி 1 கோடி ரூபாய் நீங்க முதலமைச்சர் வீட்டில் கொண்டு கொடுத்துட்றோம்.
டெய்லி
டெய்லி 1 கோடி ரூபாய் கொடுத்துட்றோம். எங்களுக்கு லாட்ரி அடித்து விற்கக்கூடிய மொத்த குத்தகை எங்களுக்கு டெண்டராக கொடுத்துருங்க, எங்களுக்கு டெண்டராக கொடுத்துருங்க.
டெண்டரா கொடுத்துருங்க.
என்ன எவ்வளோன்னு கேட்டிங்கன்னா ஒரு 5 கோடி ரூபாய் டெண்டர். வருடம் நாங்கள் 20,000 கோடிக்கு அடித்து விற்றுக்குவோம்.
அப்பா,
இந்த டெண்டர் இப்படித்தான்
இல்ல அந்த அளவுக்கு வருமானம் வந்துச்சு ஐயா.
வரும். நீங்கள்
இல்ல டெய்லி 1 கோடி கொடுக்குற அளவுக்கு வருமானம் இருக்கான்னு கேட்டேன்.
அதாவது தமிழ்நாட்டில் பொறுத்த வரைக்கும் சாராய வியாபாரம் 50,000 கோடி.
வருடத்துக்கு 50,000 கோடி வருடத்துக்கு.
எவ்வளவுக்கு? ஒரு குவார்டர் குடிக்கிறவன் கொஞ்சம் போதை ஆயிடுவான், ரெண்டாவது குவார்டர் குடிக்கிறவன் ஃப்ளாட் ஆயிடுவான்.
மட்டையாயிருவான்.
ஆனால் அதை விட போதை தரக்கூடியது எது?
லாட்ரி.
எவ்வளோ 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 கூலி வேலை செஞ்சுட்டு வர்ற ஒரு கூலி தொழிலாளி 300 ரூபா 400 ரூபா 500 ரூபா சம்பளம் வருது இல்லை, 500 ரூபா கொடுத்து அப்படியே லாட்டரி வாங்கி பார்க்குறான். என்ன நினைக்கிறான்? கோட்டீஸ்வரனா எல்லாம் லாட்டரியை பார்க்குறான், ரோட்டை போகிற காரை பார்க்குறான், லாட்டரியை பார்க்குறான், பக்கத்து பங்களாவை பார்க்குறான். என்ன நினைக்கிறான்?
ஏதாவது விழுந்துச்சுன்னா டக்குன்னு கார் வாங்கலாமா?
ஒரே நாள்ல கோடீஸ்வரனா. நீங்க நான் சிறுவனாக இருக்கிற பொழுது அப்ப என்ன சொல்லுவாங்கன்னா, இவரெல்லாம் பெரிய லட்சாதிபதியா. எப்போ ஒரு 45-50 வருஷத்துக்கு முந்திலாம் என்ன சொல்லுவாங்க, ஒருத்தரை பார்த்தா இவரெல்லாம் பெரிய லட்சாதிபதியானுவான்.
லட்சாதிபதி.
அவர் பார்த்தீங்கன்னா ஒரு டிவிஎஸ் 50 ஓட்டிட்டு போவார். அன்னைக்கு டிவிஎஸ் 50 லட்சுமி ஆட்டோ சைக்கிள்னு வந்தது. நான் சொல்கிறது 70களில்.
அப்பா,
அது வச்சிருந்தா பெரிய பணக்காரன். ஃபியட் கார் வச்சிருந்தா அவர் அந்த ஊரில் மைனர். அம்பாசிடர் கார் வச்சிருந்தா அவர் பெரிய பண்ணையார். எப்போ? ஒரு 50 வருடங்களுக்கு முன்பு.
50 வருடம் முன்ன
அதுக்கு நீங்க ஒரு ராஜ்தூத் வச்சிருப்பார், புல்லட் வச்சிருந்தா அவர் பெரிய officer, SI inspector, RTO, DRO தான் புல்லட் மோட்டார் சைக்கிள். இதுதான் அன்றைய காலகட்டம். அப்போ 1 ரூபா லாட்டரி சீட்டு விழுந்தா நாட்டுக்கு, இல்லையேல் வீட்டுக்கு. 1 ரூபா விழுந்தா வீட்டுக்கு, இல்லைன்னா நாட்டுக்குன்னு சொல்லுவாங்க. அப்போ என்ன பண்ணுவான் மக்கள் பூரா? 10 ரூபா 50 ரூபா 100 ரூபாய்க்கு எது வாங்குவான்?
லாட்ரி.
லாட்ரி வாங்குவான். 1 லட்ச ரூபா விழுகும். 30,000 டேக்ஸை பிடிச்சி 60,000 கொடுப்பான். இன்னைக்கு அதே எவ்வளவு மாறி போச்சு? கோடிகளில் மாறி போச்சு. அப்போது சாராயம் 50,000 கோடிக்கு விற்கிதுன்னா லாட்ரி 20,000 கோடிக்கு, அதில் பாதி லாட்ரி. அப்போ அர்ஜுன் ரெட்டி என்ன நினைக்கிறாரு? திமுகவை ஆட்சிக்கு கொண்டு வந்தால் எப்போ 15-16 வாக்குல. அதிமுக ஜெயலலிதா இருக்க வரைக்கும் லாட்டரியை கொண்டு வராது.
ஆமா.
திமுக கொண்டு வந்தா லாட்டரி தொழில் தமிழ்நாட்டில் கொண்டு வந்துடலாம். இதுக்காகத்தான் ஐபேக்குன்னு ஒரு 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 டேட்டாஸ் நிறுவனம் வச்சிருந்தார். யாரு? அர்ஜுன் ரெட்டி. நேராக சபரீசன் கிட்ட போறாரு. சபரீசன் கிட்ட போய் லாட்ரி தொழில் கொண்டு வந்துடணும், நான் திமுகவுக்காக ஒரு 1000 கோடி ரூபாய் செலவு பண்றேன். பிரசாந்த் கிஷோர் களத்தில் இறக்குறது அவர் தான்.
ஓ, கடந்த தேர்தல்ல 21ல.
கடந்த தேர்தல் 21ல நீங்க அத்தனை ஸ்டாலின் தான் வராரு, விடுதலை தான், விடியல் தான் தாராரு. இதெல்லாமே இந்த ஐபேக் நிறுவனங்கள் தான். ஐபேக்கு சபரீசனுடைய பெண் நிறுவனம் 2 பேரும் 234 தொகுதிகளில் ஒரு ஒரு அலுவலகம், ஒரு 30 பேர் டேட்டாஸ் கலெக்ட் பண்றாங்க. அப்போ 234 இன்ட்டு ஒரு 35 பேர், நீ கணக்கு போடுங்க, எத்தனை ஆயிரம் பேர் வர்றான்னு போடுங்க.
அப்பா,
அத்தனை பேருக்கும் வண்டி, வாகனம், அலுவலகம், டேட்டாஸ் கலெக்ட் பண்றது. எந்த ஜாதி, எந்த அதிமுக ஓட்டு அளவு, திமுக ஓட்டு அளவு, சிபிஐ ஓட்டு அளவு, தலித் ஓட்டு அளவு, எல்லா டேட்டாஸ்
யாருன்னு போட்டா யாருக்கு ஓட்டு விழும்?
இதெல்லாம் எடுத்து யார்கிட்ட கொடுத்தாங்க? திமுக கொடுத்து திமுக அதிமுக 3.5% வித்தியாசத்துல ஆட்சிக்கு வந்துருச்சு. வந்த பிறகு ஸ்டாலின் எங்க போறாரு? பின்னாடி யாரை பார்க்கலாம்? அர்ஜுன் ரெட்டியாரை பார்க்கலாம். இதுதான் இருந்தது. ஒரு காலகட்டத்தில் என்னாச்சு? லாட்ரி வந்துடும் வந்துடும், நாடாளுமன்ற உறுப்பினர் ஆகணும் அவருக்கு, லாட்ரி கொண்டு வந்து ஆட்சி போயிடும். மாமா ஒத்துக்கல. யார் ஒத்துக்கல?
ஆமா, முதல்வர் ஒத்துக்கல.
மருமகன் சொல்றத மாமா ஒத்துக்கல. கருணாநிதி இருக்கிற காலத்துல அவருடைய மனசாட்சி யாரு? மாறன். இப்ப மனசாட்சி யாரு? சின்ன மாறன். யாரு? சபரீசன். சபரீசனுடைய கூட்டாளி தான் அர்ஜுன் ரெட்டி.
ஆதவ் அர்ஜுனா.
அப்பா ஆட்சிக்கு பிரச்சனை வந்துடும், லாட்ரி வந்தா வேண்டான்ட்டாரு. சரி, என்ன எம்பி ஆக்குங்க, நான் டெல்லிக்கு போகணும், அதிகாரம் ஆசை, அதுவும் நடக்கலை.
அதுவும் முடியாது.
சரியா போயா, நான் ஒரு கட்சியை சிறுத்தையில் சேர்ந்துக்கிறேன். சிறுத்தையில், ஆமா, சிறுத்தையில் சேர்ந்து உங்களை ஒழிக்காம விட மாட்டேன்.
கோவத்துல வெளில வந்தது.
சிறுத்தையில் வந்து நான் எம்பியா போறேன்னு வராரு. சிறுத்தைக்கு வந்தாலும் கூட்டணியை முடிவு பண்றது நான் தான். யாரு? மருமகன். ஏன் மனசாட்சி சொல்லுது. அப்போ அதுலேயும் ஃபெயிலியர். அப்போ பல பல கோடி செலவு பண்ணிட்டு ஆட்சிக்கும் வர முடியல, எம்பியாவும் ஆக முடியல, லாட்டரியும் கொண்டு வர முடியல, பணம் கொடுத்தாச்சு எல்லாம் சரி.
எல்லா கட்சிக்கும் பணமும் கொடுத்தாச்சு,
திமுகவை எதிர்த்தே புது ஆட்சி கொண்டு வர்ற களமிறங்கினது தான் சிறுத்தையினுடைய பொதுச் செயலாளர். வந்தவுடனே என்ன கொளுத்தி போட்டாரு? 4 படத்துல நடிச்சா துணை முதலமைச்சரா? என் தலைவர் திருமா 40 வருஷம் தலித் அரசியல் பண்றாரு.
அரசியல் இருக்காரு.
மேதக பிரபாகரன் கூடயே அரசியல் பேசினவர்.
உலக நாடுகள் முழுக்க 195 நாடுகள்ல 500 முறை கூட்டம் போட்டிருக்காரு. இதான் தகுதி வருதாடா உதயநிதிக்கு? இப்படி சிறுத்தைகளுடைய திமுக வாக்கு வங்கிய உடைச்சு செதைச்சு அதுல வெறுப்பை வளர்த்து திருமாவே சொன்னாலும் இனிமே சிறுத்தை ஓட்டு போட மாட்டான். யாருக்கு? திமுக.
திமுக.
ஏன்? இந்த 4 படத்தில் நடிச்சு துணை முதலமைச்சரா என் தலைவன் இதை ரசிக்கிறான். யாரு? சிறுத்தை தொண்டை ரசிக்கிறான். இதை வந்து ரவிக்குமார் சொல்லலை, ஆளூர் ஷா நவாஸ் சொல்லல, பாலாஜி சொல்லல, யாரும் சொல்ல.
வன்னியரசு சொல்லல,
சொன்னது யாரு? அர்ஜுன் ரெட்டி. வந்தாண்டா தலைவன், என் தலைவனுக்கு சரியான தொண்டண்டா அர்ஜுன் ரெட்டி. இப்படி
ஆனா இது பெரிய ஆபத்தா முடியும் ஐயா.
ஆபத்து தான். ஆபத்து எப்ப வரும்? நோய் வயிற்றுக்குள்ள இருக்கும்போது தெரியாது. நோய்
வீரியமாகும் போது வரும்.
எப்ப வரும்?
வீரியம் ஆகும்போது
வீரியமாயி என்ன, முதல்ல காய்ச்சல் வரும், அப்புறம் தலைவலி வரும். டாக்டர் போனா ராத்திரி டாக்டர் வா, பிளட்டு மோஷன் எல்லாம் யோ என்ன நோய் முத்தி போச்சு, மொத்த டெஸ்ட் எடுத்த நோய் என்னாச்சு?
மொத்த டெஸ்டையும் எடு,
நோய் முத்தி போச்சியா? உடனே என்ன பண்ணணும்?
ஆபரேஷன்.
ஆப்பரே கத்தியை வச்சு கீறிடணுமையா. அடா பாவி, இவ்வளவு நாள் ஒன்றும் தெரியலையே. இதுதான் இப்ப நடக்குது. இப்போ திமுக
இல்ல இவ்வளவு தூரம் பேச விட்டு வேடிக்கை தானே பார்த்தாரியா திருமா அவர்கள்.
இல்லைங்க, அது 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 என்னன்னா, இல்ல அதாவது அவருக்கு என்னன்னா இருதலை கொல்லி எறும்பு.
அது அவருடைய கருத்து, அவருடைய தனிப்பட்ட கருத்து.
அர்ஜுன் ரெட்டியும் அடக்க வேணும், திமுகவும் மீசையும் வேணும், கூட வேணும்.
வேணும் வேணும், கூழு வேணும்,
இந்த கதையில
கூழு வேணுமா மீச வேணுமா முடிவு பண்ணுடைய கட்டாயத்துல இருக்காரு.
இந்த கதையில இப்போ அர்ஜுன் ரெட்டியுடைய அரசியல் காய் நகர்த்தல் அளவு கடந்து போயிருச்சு. திமுகவே அர்ஜுன் ரெட்டி போய் காம்ப்ரமைஸ் ஆகுது. யோ இங்கேயே வந்துரு, எங்க திமுகவுக்கு வந்துரு, உனக்கு என்ன வேணும்?
திமுக சைடே வந்து
எம்பி தானே தர்றோம், ஒருத்தர் ரிசைன் பண்ணிட்டு உனக்கு எம்பி ஆக்கிறோம்யா. யார? தயவுசெய்து கூட்டணி ஆட்டத்தை கலைச்சிடாத, சங்கத்தை கலைச்சிடாத.
இல்ல திமுக கேக்குது ஐயா அது மாதிரி.
சரண்டர் ஆகுது சார். நம்பிக்கையான சோர்ஸ்ல வந்து செய்தி. திமுக எதை எதிர்த்து பழகிய வரலாறே இல்லை.
ஆனா திமுக எதிராக தானே செயல்படுறான்னு சொல்றாங்க.
செயல்படுறாரு. நீங்க
ஒண்ணு அதிமுக பக்கம் போனா நம்ம விஜய் பக்கம் போகணும்.
இல்லைங்க. இப்போ என்னன்னா திமுக பலவீனமா போயிட்டு இருக்கு. எப்படி பலவீனமா போயிட்டு இருக்குன்னா, மக்கள்கிட்ட அதிருப்தி, மக்கள்கிட்ட பெரிய அதிருப்தி, கூட்டணி கட்சிகளும் அதிருப்தி தான்.
அதிருப்தி.
ஒரு பானை சோத்துக்கு ஒரு சோறு தான் பதம்னா திரும்ப அர்ஜுன் ரெட்டியை கண்டிக்கலையே, பேச விட்டு ரசிக்கிறாரா இல்லையா?
ஆமா,
அப்போ அதிருப்தி தானே. வேலுமுருகன் என்ன ஆனாரு?
என்னுடைய பண்ருட்டி தொகுதிக்கு ஒரு கல்லூரி கேட்கிற 3 வருஷமா, பண்ருட்டி ராமச்சந்திரன் காலத்திலிருந்து கேட்கிறோம். என்னுடைய அவர் தமிழ் தேசிய தலைவர், அந்த வன்னியர் சமூக தலைவரை தாண்டி வந்துட்டார் அவர்.
தாண்டி வந்துட்டாரு.
அப்போ என்னுடைய பண்ருட்டி தொகுதிக்கு ஒரு கல்லூரி, வேளாண்மை கல்லூரி கேட்கிறேன். 3.5 வருஷம் 3.75 வருஷம் நான் திமுக கூட்டணியில ஒட்டுமொத்த சமூகத்தையும் கொண்டு சேர்த்திருக்கேன். நான் வளர்ந்துருவேனா? கல்லூரியில போற என் குடும்பம் பொல்ல குட்டி கொண்டாடி புள்ள எனக்கு ஒன்றும் இல்லையா? நானா படிக்க போறேன். மக்களுக்கு நான் இந்த அரசியல் பண்ணி இந்த மக்களுக்கு என்ன செஞ்சுக்கிறதான வரலாறு பேசும். ஒரு கல்லூரி கூட
இல்ல, கல்லூரி கொடுக்கறதுல என்ன ஒரு தாமதம் திமுக தரப்புல?
திமுக தரப்புல என்ன தாமதம்னா, வேல்முருகன் வளர்ந்துடக்கூடாது, இதுதான் தாமதம். வேல்முருகன் சிஎம் ஒரு கையெழுத்து, காலையில கலெக்டர் நடந்து ஆர்ஜிதம் பண்ணிடுவாரு, தாசில்தார் வந்து பட்டா போட்டுருவாரு.
வளர்ந்துடக்கூடாது. இல்ல, திமுக தானே நல்ல பேரு, கூட்டணி கட்சியில இருக்காரு, கூட்டணி கட்சியோட சின்னத்துல ஜெயிச்சாரு அப்படிங்கும்போது திமுக தானே சார்.
சார்
அது ஏன் அவர் யூகோ பார்க்கணும்?
அந்தோணி சாருக்கு தெரியுறது முதலமைச்சருக்கு தெரியலையே. அதானே இப்ப கூட்டணி விட்டு வெளியே இருக்க அதான காரணம். உங்க கூட்டணியே வேண்டாயா, உங்க சாவகாசமா வேண்டாம்.
9ஆம் தேதி அறிவிப்பாரா?
ஆமா, அறிவிக்கிறாரு, 10ஆம் தேதி அறிவிக்கிறாரு, 13ஆம் தேதி அறிவிக்கிறாரு, விடுங்க. இந்த மனநிலைக்கு அவர் வந்துட்டார். அப்படி தள்ளியது யார்? தள்ளினது யாருங்க? திமுக தானே. இதே நிலைமை தான் திருமாவுக்கு. அர்ஜுன் ரெட்டியை பேச விட்டு ரசிக்கிறதுக்கு என்ன காரணம்னா, கள்ளக்குறிச்சியில் அவ்வளோ பேரும்
செத்து மாண்டானோ.
அதை விட கள்ளக்குறிச்சியில் ஜெயிலுக்கு போன அத்தனை பேரும் தலித் இளைஞர்கள் தான். எங்க அந்த ஸ்கூலை
ஸ்ரீமதி வழக்குல.
ஸ்ரீமதி வழக்கில். அப்போ ஊருக்கு இழிச்சு வாயன் பிள்ளையார் கோயில் ஆண்டின்னு ஒரு பழமொழி சொல்லுவான். எங்க பாரு ஜெயிலுக்கு போற பூரா தலித் இளைஞர்கள் தான். 62 அடி கொடிக்கம்பம் நாக பட்டணத்திலையும் நட முடியல, மதுரையிலையும் நட முடியல. அப்போ ஆளூர் ஷாநவாஸ் திமுக எம்எல்ஏ, பாலாஜி, சிந்தனை செல்வன் எல்லாமே திமுக எம்எல்ஏ ஆயிட்டாங்க. திமுகவை எதிர்த்து கேட்கக்கூடிய அளவுக்கு அவர் திமுக எம்பி ஆயிட்டாரு ரவிக்குமார். ஆனால்
இல்லையா, இப்ப இதே விசிகா வந்து அதிமுக போனாலும் சரி, இப்ப விஜயோட போனாலும் சரி, இதே எம்எல்ஏ எம்பிக்களை பெற முடியுமா?
கண்டிப்பாக பெற முடியும். ஏன்னா எடப்பாடி சொன்னார்ல, எந்த தியாகத்துக்கும் நான் தயார், இதுதான் தியாகம். இப்போ இன்னொரு விஷயம் என்னன்னா, மணல் ரத்னம் வீட்டு கல்யாணம் எங்க திண்டுக்கல்ல. எடப்பாடியும் சிறுத்தையும் சந்திப்பதற்கு ஒரு ஏற்பாடு அர்ஜுன் ரெட்டி பண்றாரு. இதெல்லாம் நடந்த ரகசியங்கள். அப்போ எடப்பாடி காத்திருக்காரு. எங்க எல்லாம் மண்ணு திருட வீட்டில் தானே பங்கு வச்சுக்கிறது.
ஆமா.
அரசியலே சாராய டாஸ்மார்க் எம்டி வீட்லேயும் மண்ணு திருடுற எம்டி வீட்லேயும் தான். அப்போ எடப்பாடி அங்கே இருக்காரு, திரும்ப உள்ளே வராரு, ரெண்டு பேரும் சந்திப்புக்கு ஏற்பாடு. யாரு?
அர்ஜுன் ரெட்டி.
கள்ள லாட்ரி அர்ஜுன் ரெட்டி. அப்போ ஏன் கள்ள லாட்டரிங்கன்னா 1000 கோடி ரூபாய் சிக்கிமில் அடித்து இன்னும் வழக்கு நடந்துட்டு இருக்கு மாமனார் மேலே.
ஓ
கேரளாவில் ஒரு 28 வழக்கு இருக்கு, இந்தியா பூரா வழக்கு இருக்கு மாமனார் மேலே. மருமகன் அதே தொழில் தான் பண்றாரு. அப்போ கள்ள லாட்டரி தானே.
ஆமா,
அப்போ எடப்பாடியும் திருமாவையும் சந்திக்க வைக்கிறதுக்கு எங்க? மணல் திருடன் வீட்டில். எங்க நாட்டு மக்களுடைய தலைவிதி தீர்மானிக்கப்படுதுன்னு பாருங்க. எங்க கள்ள லாட்டரி, மணல் திருட, எங்க நாடு அரசியல் நடக்குதுன்னு பாருங்க.
ஆட்சியே அதை நோக்கி தான் போகுது.
காமராஜையும் கக்கனையும் ரெட்டமலை சீனிவாசனையும் அயோத்திதாசர் பண்டிதரும் எங்கேயா போய் தேடுறது? சுடுகாட்டிலையா போய் தேடுறது? உசுர் எழுப்புறது? அந்த கிழவன் ஈரோட்டு கிழவன் ரெண்டு கிட்னியும் போய் சட்னி போய் மூத்திர சட்டியோட ஊர் ஊரா அலைஞ்சான். எதுக்கு? மண்ணு திருடுறதுக்கா? கொடநாட்டில் பங்களா கட்டுறதுக்கா?
மதுவில் சம்பாதிக்கிறதுக்கா?
அப்போ ஏற்பாடு, சந்திக்கிறதுக்கு ஏற்பாடு பண்றது யாரு? அர்ஜுன் ரெட்டி. மீடியா பூரா நம்ம பையில பூரா மைக்கு வச்சு நிற்கிறான். அப்போ கேட்குறான், நீங்கள் என்ன திமுக கூட்டணியிலேருந்து வெளியேறி அதிமுக போகிறத செய்தி பரபரப்பாக இருக்கேன். நம்ம பையன் தான் கொளுத்தி போட்டுருவான். கேட்ட உடனேயுமே நான் கண்டிப்பாக அதிமுக கூட்டணிக்கு போக மாட்டேன், திமுக கூட்டணி தான் இருக்கேன். இதை சொன்ன உடனே இதை கேள்விப்பட்ட எடப்பாடி பின்னாடி வெளியே போயிட்டார்.
ஓ,
இதை சொல்லினா உட்காந்து ரெண்டு பேரும் சந்திச்சிருப்பாங்க. யோ, அவர் தான் கூட்டணிக்கு வரமாட்டேங்கிறாரு, நீ வருவார் வருவாருன்னு சொல்ற, போயா கோச்சு எடப்பாடி எழுதி வெளியே போயிட்டார்.
இப்போ கட்டாயம் தேவைப்படுது ஐயா விசிகா கூட்டணி. விசிகாவுடைய கட்சி வந்து பாத்திமுக தேவைப்படுதான்னு கேட்கிறேன்.
அதாவதுங்க இப்போ அதிமுகவை ஜெயிக்க வைத்து 26ல் லாட்டரி தொழிலை கொண்டு வரணும்னு முடிவு பண்ணிட்டார். யாரு?
Aadhav Arjuna.
ஆதவ் அர்ஜுன் ரெட்டி. 20,000 கோடி ரூபா வியாபாரம். இதுக்காக விஜய் மாநாட்டுக்கு 50 கோடி ரூபா செலவு பண்ணது ஐடி பூரா எடுத்துட்டான். நீங்க கூட்டணி இல்லை கூட்டணி இல்லை ஏன் பதறாரு விஜய்? கூட்டணி இல்லை தானே, அப்படியே பதற. கூட்டணி இருந்தா தானே பதறணும்.
ஆமா,
கிராமத்தில் சொல்லுவாங்கல்ல, என் புருஷன் குதிருக்குள்ள இல்லைங்க. எங்க இல்லை?
குதிரைக்குள்ள
குதிருக்குள்ள. குதிரைனா நெல்லு குட்டி வைக்கிறதுக்கு ஒரு ஊரு நெல்லு குதிரை.
நெல்லு குதிரை ஆள் உயரத்துல இருக்கும்.
ஆமா ஆமா. இப்போ கடன்காரன் தேடிட்டு வர்றான், பொண்டாட்டி கேட்கறான், எங்கேம்மா புருஷன்? என் புருஷன் குதிருக்குள்ள இல்லைங்க, வெளியே போயிட்டாரு. வெளியே போயிட்டாரு, சரி, குதிருக்குள்ள இல்லைங்கிற போய் பார்த்தா குதிருக்குள்ள ஒளிஞ்சிருப்பான். கிராமத்துக்கு பழமொழி இது. அதே போல கூட்டணி இல்லை கூட்டணி இல்லை அப்படின்னு விஜய் சொல்றாருன்னா கூட்டணிக்கான ஏற்பாடு நடந்துட்டு இருக்குதான்னு அர்த்தம். அர்ஜுன் ரெட்டி என்ன நினைக்கிறார்? 20,000 கோடி ரூபா லாட்டரி வியாபாரம் கொண்டு வரணும். அப்போது விஜயுடைய 10% கொண்டு போய் ஏடிஎம்கே சேர்த்தணும். சிறுத்தையினுடைய 4% கொண்டு போய் ஏடிஎம்கே சேர்த்தணும்.
ஏடிஎம்கே சேர்க்கணும்.
அப்போ
வரப்போற வாக்கு சதவீதம் விஜய்க்கு வரப்போறையும் கொண்டு சேர்க்கணும்.
இதுதான் அவருடைய. அப்படி கொண்டு வந்தால் திமுக கூட்டணியை உடைச்சிடலாம். திமுக தன்னுடைய லாட்ரி கனவு நினைவா.
நினைவாயிரம்
இதுதான் திருமாவை 2 மாதத்துக்கு முன்பே விஜய் ஆனந்த விகடன் செட்டப்பு. இது எல்லாமே அரசியல் கூட்டுக்கான தயாரிப்பு களம்தான் ஆனந்த விகடன் நிகழ்ச்சி. ஆனந்த அப்படிதான் அப்படிதான்.
திமுக எதிரான ஒரு பயமுறுத்தல்னு கூட வச்சுக்கலாம்.
இப்ப இதுல என்ன நடக்குதுன்னா, திமுக அதாவது திருமாவே சொன்னாலும் சிறுத்தை ஓட்டு போட மாட்டான் திமுக. ஏன் அவ்வளவு காழ்ப்புணர்ச்சியை இப்போ நம்ம அர்ஜுன் ரெட்டி உருவாக்கிட்டார்.
இல்ல நம்ம தாயே பேசியிருக்க, மக்கள் மத்தியில அது போயிருக்க அப்படியா?
நல்லா போயிருக்கு சார். சிறுத்தை பூரா ரசிக்கிறானே. நீ கள்ளக்குறிச்சி மாநாடு வருது இல்லை, நீங்க சிந்தனை செல்வம் போறாரு, எல்லாம் போறாங்க, ஒருத்தனும் கத்தர் சார். அர்ஜுன் ரெட்டி போனவனை கவனிச்சிங்களா? அதை ஓன கத்துறான்.
ஆமா,
அப்போ அவருடைய கருத்து சிறுத்தைக்குள்ள ஊடுருவி போயிருக்கு.
இவ்வளவு நாளும் தலைவரே பேச முடியாத பேசிட்டாரு அப்படிங்கிற ஒரு ஆதங்கமா அப்படியா?
4 பட தலைவர் கேட்க முடியலையா? 4 படத்தில் நடிச்ச உதயநிதி துணை முதலமைச்சர்னா என் தலைவர் 40 வருஷமா தலித்துக்காக அரசியல் பண்ணிட்டு இருக்கு, ஏன்டா துணை முதலமைச்சர் ஆகக்கூடாது? இந்த கேள்வியை ஒவ்வொரு தொண்டனும் கேட்கணும்னு நினைக்கிறான். ஆளூர் ஷானவாஸ் கேட்க மாட்டார். அவர் திமுக அறிவிக்கப்பட்ட ஆள் அவர்.
சரி, அப்ப நீங்க சொல்ற மாதிரி இப்ப இந்த மூத்த நிர்வாகிகள் இருக்காங்கல்ல, ஆளுநர் சானவாசா இருக்கட்டும், வன்னியரசா இருக்கட்டும், திரு எஸ் எஸ் பாலாஜியா இருக்கட்டும், இப்ப இத்தனை பேரை தாண்டி ஆதவ அர்ஜுனை நம்பி போகலாமா அப்படியா?
இல்லைப்பா, அவரை பொறுத்த வரைக்கும் என்ன நினைக்கிறாருன்னா, இந்த சிறுத்தைகளை அடுத்த கட்ட நகர்த்துவதற்கு ஒரு பெரிய பொருளாதார பின்னணி உள்ள ஒரு நபர் வேணும். மாநாடு போடணும்னா 5 கோடி.
அது அவருக்கு சாதகமா பயன்படுத்தப்பட்டாரு என்ன ஒரு கேள்வி?
இல்லை இல்லை, அதாவது நீங்கள் சிறுத்தையை பொறுத்த இல்லை வர்றாரு.
அவருடைய ஆதாயத்துக்குன்னா வர்றாரு.
நீங்கள் கிணத்துல அழுக்கு இருக்கு, மீன் சாப்பிடுது, கிணறு சுத்தமாக தான் இல்லையா?
ஆமா,
சுயநலமும் இருக்கு, பொதுநலமும் இருக்கு. கிணத்துக்குள்ள அழுக்கு சேராமல் பாசம் பிடிக்காம அந்த மீன் பூரா சாப்பிட்டுருதா இல்லையா? மீன் உயிர் வாழுது.
கிணறு சுத்தமாகுது.
இதுதான் அரசியல். வேற இதுக்கு விளக்கமே தேவையில்லை. உனக்கு நான் பாதுகாப்பு, நீ எனக்கு பாதுகாப்பு.
இப்ப ஆதவ் அர்ஜுனா வந்து அதிமுக பக்கம் போறாரா இல்ல விஜய் பக்கம் போறாரா?
இப்போ விஜய் பக்கம் போக போறாரு கன்ஃபார்ம்.
கன்ஃபார்ம் ஆயிருச்சு.
எப்படின்னா மேலவளவுக்கு போறார். மேலவளவுல பாதிக்கப்பட்டவங்களுக்கு பூரா போய் சால்வை போட்டு அஞ்சலி செலுத்துறார். செலுத்திட்டு அத்தனை பேருக்கு வீடு கட்டி தரங்கிறார்.
ஓ, சோலோவா
வீடு கட்டி சோழவா வீடு கட்டி கொடுத்துட்டு அத்தனை பேரையும் சென்னைக்கு வந்து விஜயை பாருங்க, விஜய் உங்களுக்கு சால்வை போடுவாருங்கிறார். இவர் எந்த கட்சி துணை பொதுச் செயலாளர்?
விசிகா.
சால்வை போடுறது யாரு? விஜய். அப்போ ரூட்டை போட்டார். கிராமத்துல மதுரையெல்லாம் சொல்லுவான், டேய் ரூட்டை போட்டியா?
அப்போ
இல்ல என்ன காரணம் ஐயா? ஒருவேளை திரு திருமா அவர்கள் திமுக கூட்டணி விட்டு வரமாட்டாரு அப்படிங்கிற ஒரு அவநம்பிக்கை எப்படியா? இது எப்படி எடுத்துக்கலாம்?
அது நீங்க வியாபாரி எப்பவுமே சார்,
எப்படி வரமாட்டாரு, இவர்கிட்ட இருந்து வேஸ்ட் அப்படின்னு நினைக்கிறாரு எப்படி?
வியாபாரியை பொறுத்த வரைக்கும் என்ன நினைப்பான்? எங்க திருவிழாவோ அங்க வியாபாரம் பண்ணணும், அதுதானே அரசியல்.
ஆமா,
இப்போ திருமா பொறுத்த வரைக்கும் ஒரு வருஷம் எந்த முடிவும் எடுக்க மாட்டார். ஒரு வருஷம் எந்த முடிவும் எடுக்க மாட்டார். எந்த காய் நகத்துக்குள்ளும் ஒத்துக்க மாட்டார்.
பதவி இருக்கு.
அப்போ ஆனால் அர்ஜுன் ரெட்டிக்கு அதெல்லாம் வேலை. எப்படியாவது திமுக கூட்டணியை பலவீனப்படுத்தி அதிமுக கூட்டணியை பலப்படுத்தணும். எடப்பாடி உட்கார்றாங்க. எங்க மணல் ரத்தனம் உட்கார்ந்துருக்காரு. யார் சொன்னது என்ன? நீங்களான சொன்ன உட்காருவாரா? யார் சொன்ன உட்கார்றாரு?
ஆதவ் அர்ஜுனா
அதே போல விஜய் அர்ஜுன் ரெட்டி எது சொன்னாலும் கேட்கிறார். நண்பர்கிட்ட பேசும்போது சொல்லுவாரா, விஜய்கிட்ட பேசுறியா, இப்போ பேசுறியா பேசுறியா?
போன் போட்டு தரவா?
நம்மளால சொல்லுவான்ல, யோ இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டுமா? அரசியல்வாதி சொல்லுவான், வட்ட செயலாளர், இன்ஸ்பெக்டர் கூப்பிட்டுமாயா, ஏசி கூப்பிட்டுமா அப்படிங்குவான். அதே போல விஜய் கூப்பிட்டுமா? அப்போ விஜய் மாநாட அர்ஜுன் ரெட்டி தயவுல தான் நடக்குது.
இல்லையா? இப்ப திரு சபரீசனோட ரொம்ப க்ளோஸா இருந்தாரு ஆதவ் அர்ஜுனா.
ம்
ஆனா இவர் நம்ம கூட இருந்தானா நமக்கு தான் ஆபத்து அப்படின்னு நினைச்சு தான் ஒதுக்கி வச்சிருக்காரு. ஒரு எம்பி சீட்டோட கொடுக்கல.
ம்
அப்படிங்கும்போது இதே ஆபத்து விஜய்க்கு போகாதா இல்லையா?
இல்லை, விஜயை பொறுத்த வரைக்கும் அர்ஜுன் ரெட்டியுடைய பெட்டி இருந்தால் நம்ம அடுத்த கட்டத்துக்கு போயிடலாம்னு நினைக்கிறார். அதுக்கு ஒரு 1000 கோடி வேணும்.
நம்ம கள்ளப்பட்டி காலியாகுது
எல்லாம் ஒரு சுயநலம், அது ஒரு பொதுநலம்.
சோர்ஸ்.
அது நீங்க அர்ஜுன் ரெட்டியா திமுக வச்சிருந்தாங்க, அங்க பல அர்ஜுன் ரெட்டி இருக்காங்க. எவனும் பொட்டியை திறக்கவே மாட்டான். யாரா வாங்கி வாங்கி உள்ள வச்சுக்குவாங்க தவிர பொட்டியை அர்ஜுன் ரெட்டி பொட்டியை திறக்கிறார். அவருக்கு என்ன லாபம்? 20,000 கோடி லாட்ரி லாபம்.
ஆமா, லாட்ரி வந்துடும்.
கடைசியில் அது நடக்கலைன்னு
ஏமாற்றத்துல வெளில வராரு விரக்தியில.
இப்போ சிறுத்தையை பயன்படுத்தலாம்னு பார்க்குறாரு. சிறுத்தை திருமா பயன்படுத்திக்குவாரே தவிர பயன்பட மாட்டார். அது தெரிஞ்சு போச்சு. தெரிஞ்சு போன பிறகு சரி அடுத்த எங்கே எந்த ஊரில் திருவிழா எங்கே கடை வைக்கலாம்? திருவிழா எங்கே ஐயா? அங்கே தானே வியாபாரம் ஆகும்.
ஆமா,
இந்த ஊரில் திருவிழா முடிஞ்சுது, திருவிழா முடிஞ்சு எல்லாம் கிளம்பி போயிட்டான். அடுத்து எந்த ஊரில் திருவிழா? விஜய் ஊரில் பனையூரில் திருவிழா. எங்க?
பனையூர்ல
பனையூரில் திருவிழா. திருவிழா எடுத்து திருவிழாக்கு போனால் தாங்க கடை வைக்க முடியும், வியாபாரம் ஆக முடியும். இப்போ அடுத்து எங்கே போயிட்டாரு? பனையூரை நோக்கி. நீங்கள் அந்த கூடுதல் நீங்கள் அம்பேத்கர் விழாவில் விஜய் சந்திக்க கூடாதுங்கிறார்
யாரு?
தலைவர் திருமா.
ஆதவ் அர்ஜுனாவிட்ட
ஆமாம், அவர் சொல்றாரு, நான் விசிகான்னு பேரை போடலைங்க, நான் voice of common, voice of காமன்கிற பேரில் இன்னைக்கு ஒரு முன்னணி பத்திரிகையில் விளம்பரம் வந்திருக்கு பாருங்க.
நான் போட்டுக்கிறேன்.
அவர் விசிகா பேரே இல்லை. விஜயோட நான் சந்திக்க போகிறேன், விஜயை ப்ரொமோட் பண்ண போகிறேன், விஜயா ப்ரொமோட் பண்ண போகிறேன், விஜயுடைய 10% வாக்கை அப்படியே எடப்பாடி கொண்டு சேர்த்த போகிறேன்.
இல்ல விஜய் ஒத்துக்குவாரா ஐயா? எடுத்தோன்னா முதல் தேர்தலே அதிமுக கூட்டணி வைக்கிறது விஜய் ஏத்துக்குவாரா ஒத்துக்குவாரா அப்படியா?
எங்க விஜயகாந்தே ஒத்துக்கிட்டாரு இல்லையா ஜெயலலிதாவோட சேர்றத?
இருந்தாலும் அவர் ஃபர்ஸ்ட் அவருடைய பலத்தை காட்டினார் இல்லையா?
யாருடைய பலத்தை?
அதுக்கப்புறம் திமுக கட்சிகளுக்கு திராவிட கட்சிகளுக்கு ஒரு பயம் வந்துச்சுல்ல, எப்படியும் விஜயகாந்த் சேர்த்தாதான் நம்ம ஜெயிக்க முடியும், திமுக தோற்கடிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு பயம் வந்துச்சுல்ல அதிமுகவுக்கு.
அந்த பயம் இப்போ விஜயால் திமுக அண்ணா ரெண்டு கட்சியும் பயம் வந்திருக்கு. அதனால சோலோவா நின்று ஜெயிக்கிறதுக்கு எம்ஜிஆருக்கு 15 வருஷம் தேவைப்பட்டு.
ஆமா,
எம்ஜிஆருக்கு திமுக ஆட்சிக்கு வந்தது 67ல்.
15 வருஷம்
இவர் எப்போ ஆட்சிக்கு வந்தார்? 77 தான் முதலமைச்சர் ஆனார். 10 வருஷ காலம். 10 வருஷ காலத்துக்கு முன்பு திமுகவை ஆட்சி அமைச்சருக்கு ஒரு 10 வருஷம் தேவைப்பட்டது.
உழைச்சாரு.
திமுக ஆரம்பிச்சு 49ல், 59, 67. அப்போ ஒரு 10 எம்ஜிஆருக்கே 10-15 வருஷம் தேவைப்பட்டது அந்த காலகட்டத்தில். இப்போ எது போட்டால் அடுத்து மக்கள்கிட்ட 1 கோடி பேர் போய் சேர்ந்தது. வெளில வந்ததே விஜய் வெளியே போலியா, பனையூர் செக்யூரிட்டி போய் அரிசி வாங்கி போய் சொல்லிட்டார். மக்கள் பேசுறானா பேசலையா? ஜெயலலிதா மலைக்கு போச்சு. எம்ஜிஆர் பரங்கி மலை தொகுதியில் வேட்டியை மடிச்சு கட்டிட்டு முதல் எம்எல்ஏவாக இருக்கும்போது வீதி வீதியாக போனார். இன்னும் அந்த படம் இருக்கு.
ஆமா,
இப்போ இவர் பனையூரில் உட்காந்துட்டு செக்யூரிட்டி அரிசி மூட்டை கொடுத்துருக்கேன் 5-5 கிலோ வாங்கிட்டு போயிட்டாரு. மக்கள் நெட்டிசன் போட போட்டு நொட்டுறானா?
விஜய் அரசியல் பனையூரை தாண்டல அப்படின்னு.
நெட்டிசன்கள் நெட்டுறான்.
விஜய் அரசியல் பனையூரை தாண்டல.
அப்போ போதுமையா நமக்கு எடப்பாடி கண்டிப்பாக ஒரு 2000 கோடி மொத்தமாக கொடுத்துருவார். ஜெயலலிதா ஒரு 1000 கோடி கொடுத்து விஜயகாந்தை பர்ச்சேஸ் பண்ணுச்சு. அதுதான் வெங்கடேஸ்வரா மெடிக்கல் காலேஜா எங்கே இருக்குது? பாண்டிச்சேரியில் இருக்கு. இதே போல சார் சினிமா நடிகனுக்கு ஒரு படத்துக்கு 150 கோடி, 10 படம் மொத்தமாக கிடைக்குதா? வாங்கிக்க வாங்கிக்க. இப்போ மக்கள் சேவைக்கே இவனெல்லாம் வர்றதில்லை சார். மக்கள் எல்லாம் வசூல் வசூல் ராஜா எம்பிபிஎஸ் தான்.
விஜய் அதுக்கு தான் வர்றாரு,
கமல் என்ன மக்கள் சேவைக்கே வந்தார்? இப்போ திமுக துண்டு போட்டு ஒரு சீட் கேட்டு நொண்டிட்டு கிடக்கிறார். வந்தார், ஆந்திரா பேங்க் கடன்லாம் அடைச்சிட்டார். அரசியலுக்கு வந்து எப்படி அடைச்சாருன்னு அவருக்கு தான் ரகசியம். இப்படி எல்லாமே எதை நோக்கி? எல்லாம் ஒரு லாப கணக்கு தான்.
ஆதாயத்தை நோக்கி.
மக்களுக்கு பூரா நட்ட கணக்கு. யாருக்கு?
மக்களுக்கு
மக்களுக்கு பூரா நட்ட கணக்கு. அன்னைக்கு ஒரு 500 ரூபாய் ஒரு குவார்டர் காக்கா பிரியாணி கிடைக்கும்.
போதும் 5 வருஷத்துக்கு
இதுதான், அவ்வளவுதான். இவனுக்கு அறிவே தெரியும், அறிவே இல்லையே, அரசியலே தெரியலையே. இந்த பையன் 500 ரூபா வாங்குறான்னா இவனுக்கு என்ன அறிவு தெரியும், என்ன அரசியல் இருக்கு? ஜனாதிபதியும் பிரதமரை தீர்மானிக்கக்கூடிய ஒரு வாக்கு, உன்னுடைய வாக்கு, உன்னுடைய பிரதமர் யாரு, ஜனாதிபதி யாரு, தீர்மானிக்கக்கூடிய வாக்கை 500 ரூபாய்க்கு விற்கிறான்னா கேரளாக்காரன் விற்கிறது இல்லை, ஆந்திராக்காரன், கர்நாடகாக்காரன், பஞ்சாப்காரன், பீகார் விற்கிறது இல்லை.
ஓட்டு, ஒத்த வாக்கு தமிழ்நாட்டுக்காரன் விற்கிறான்.
பீகார், யூபி, எம்பி எல்லாம் வந்து அவனே ஓட்டு போட்டுக்கிறான். அவன் மக்கள் ஓட்டு போடுறது இல்லை, அவனே குத்தி போட்டுக்கிறான். அது வேற விஷயம். அப்போ இந்த லாட்ரி அரசியல் தான் தமிழ்நாட்டில் திமுக அண்ணா திமுக அரசியலை தீர்மானிக்க போகுது. இதுதான் அர்ஜுன் ரெட்டியுடைய ஸ்டாண்டு. அர்ஜுன் ரெட்டி விஜயை கொண்டு போய் எங்க சேர்த்த போறாரு?
அதிமுகவில்.
கடைசி ரயில்ல சிறுத்தையும் போயிடும், வேல்முருகனும் போயிடுவாரு. அதே போல முஸ்லீம் கிறிஸ்துவ வாக்கு இப்போ ஆசிலேசனா இருக்கு. திமுகவுக்கு நிரந்தரமா இருந்த கிறிஸ்துவ முஸ்லீம் வாக்கு வங்கி எங்க வெளியேறிட்டு இருக்கு? திமுகவை விட்டு வெளியேறிட்டு இருக்கு. கோட்டக்குப்பத்துல 15,000 முஸ்லீம்கள் இருக்காங்க. அந்த தொகுதியில ஏறக்குறைய 20,000 முஸ்லீம் இருக்காங்க. அத்தனை பேரும் இப்போ திமுக விட்டு வெளியேறிட்டாங்க. விழுப்புரத்துல முஸ்லீம் வாக்கு போயிருச்சு. இந்த வெள்ளம் வந்த பிறகு பொன்முடி திமிருனால சேத்தவாரி அடிச்சான்ல.
ஆமா,
என்ன சொல்றாரு? இலவச கரண்ட் வாங்கிக்குவானு இந்த பயலுவா வீட்டுல 2 ஏசியை மாட்டி வச்சிருக்கானுவ. பொன்முடி ஒன்று ஸ்டேட்மெண்ட். அதுதான் மக்கள் கோபத்துல சேத்தவாரி அடிக்கிறான். ஓசி பஸ் ஓசி கராக்கி சொன்னாரா? ஓசி பஸ் விட்டோமா? பள்ளிக்கூடத்து வாத்தியாரு யாருக்கு கடன் சொன்னாருங்க அங்கே போய் விசாரிச்சா தெரியும். யாருக்கு கடன் சொன்னார் வயசுல, வாலிப வயசுல யாருக்கு கடன் சொன்னாருன்னு போய் அங்கே விழுப்புரத்தை விசாரிச்சா தெரியும். வாலிப விளையாட்டுக்கு கடன் சொன்ன பார்ட்டி இவர். இப்போ மக்களை பார்த்து ஓசி கிராக்கி இலவச கரண்டை வாங்கிட்டு 2 ஏசியை மாட்டி வச்சிருக்கான். அடிக்கத்தான் செய்வான் சேத்த வாரி. திமுகவினுடைய அந்திம காலம் நெருங்கி கொண்டிருக்கிறது. இதெல்லாம் சொல்லாமா மக்கள்கிட்ட? மக்கள் அவன் வெள்ளம் வந்து ஏரி எல்லாம் ஏரியில் நீச்சல் அடிச்சு கிடக்குறான்.
இல்ல மக்கள் கேட்டாங்களா?
டேமை திறந்து விட்டு. அப்போ மக்கள் ஆறுதல் படுத்தக்கூடிய ஆற்றுப்படுத்தக்கூடிய வேலையை செய்யாம நீங்க திமிர்த்தனமான பேச்சு மக்களை கோபப்படுத்த. ஆக இப்போ என்ன வேதனைனா, தமிழக அரசியலை லாட்ரியும் சாராயமும் தீர்மானிக்குதுன்னா மக்களிடமிருந்து அரசியல் வெளியேறி விட்டது. அர்ஜுன் ரெட்டிகளும் சாராய சாம்ராஜ்யம் தான் தமிழ்நாட்டுடைய அரசியலை, எதிர்கால அரசியலை தீர்மானிக்குது என்பதுதான் வேதனை.
தீர்மானிக்கிறது
அர்ஜுன் ரெட்டி இப்போ திருமாட்டு வந்து விஜய்கிட்ட போய் விஜயை கொண்டு எங்கே விட்டுருவாரு?
அதிமுகவோட.
இதுதான் நடக்க போகுது.
அப்ப இந்த நூல் வெளியீட்டு விழா வந்து முக்கியத்துவம் பெறுங்கிறீங்க.
அரசியல் காய் நகரத்திற்கான களம் தான் ஆனந்த விகடன் மேடை.
கண்டிப்பா ஐயா, என்ன நடக்குதுன்னு பொறுத்திருந்து பார்ப்போம். மிக்க நன்றியா.
நன்றி, வணக்கம்.
GT Holidays, South India's number one travel brand. You know you are special when you're with GT Holidays.
கவலையின்றி சுவாசியுங்கள். உலகின் தலை சிறந்த மருத்துவர்கள் நுரையீரல் புற்றுநோய் சிகிச்சை அளிக்கிறார்கள்.
தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம்.
நாமக்கல் மற்றும் கான்பூர்.
Taste Daily. Taste the Daily.